படி பார்க்கறதா இன்றைக்கு ஏடிஎஸ் இந்த குழுவை கூட்டி இருக்கலாது, உங்களுக்கு அதிகாரம் இல்லை.
நீங்கள் இருங்கோ. நாங்கள் அடுத்த முறை இதை பற்றி உங்களை காலாஞ்சிட்டு அதுக்கு நடவடிக்கை தருவோம்.
ஏடிஎஸ்க்கு தான் அதிகாரம் இருக்கு. நீங்கள் இன்றைக்கு இந்த கூட்டத்தை கூட்டி சட்டவிரோதமான கூட்டம்.
சரிதான். சட்டவிரோதம்னா நீங்கள் சொல்லிட்டு போகலாம். ஏன்னா நாங்கள் இது அபிவிருத்திக்காகத்தான் வந்திருக்கோம். எல்லாரும் சமம்னா நீங்கள் இதில் வந்துருங்க, நான் வந்து இதில் இருக்கிறேன். வாங்க.
இல்ல இல்ல இல்ல
நாங்கள் வந்தது அபிவிருத்தியை செய்கிறதுக்கு ஒழிய கட்சி ரீதியாக இவ்வளவு முரண்பாடுகளை வளர்க்குறதுக்கு அல்ல.
இல்ல நான் இல்ல நானும் அபிவிருத்தி சம்பந்தமா தான் கதைக்க வந்திருக்கிறேன்.
சரிதான், சரிதான்.
நான் இந்த இடத்துல இருந்து வெளியில போக மாட்டேன். ஏன்னா என்ன இந்த இடத்துல இருந்து அபிவிருத்தியை நான் கூட்டி எனக்கு
நீங்கள் வேண்டாம், நீங்கள் வந்து இருங்க, இதில் வந்திருக்க போறீங்க. நாங்கள் பதவிகளுக்கு ஆசைப்படையில்லை. சரியா?
தென்னிலங்கையில ஒரு சட்டம், வடக்கு மாகாணத்தில் ஒரு சட்டமா இருக்கும்.
சரியா? சட்டம் இது சேர்க்குலரை தான் நான் பார்க்கறதொழிய நீங்கள் எங்கே இருக்கிறீங்க எங்கன்றது நீங்கள் இதில் இருக்க போறீங்க விரும்புறீங்கன்னா வந்து இருங்க, நானே கூட்டித்தான் நான் அதில் இருக்கிறேன். ஏன்னு சொல்லுங்க, இது நாங்கள் வந்த மக்களுக்காண்டி.
உங்களுக்கு இந்த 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 விஷயம் இதுல இருக்கிற எல்லாருக்கும் தெரிய வேணும்.
சரிதானே? சரி, தெரியப்படுத்தி. சரி, எங்களுக்கு தெரியும், நான்லாம் படிச்சு தான் வந்திருக்கிறவங்களுக்கு தெரியும்.
என்னுடைய பிரதேச மக்கள் எனக்கு வாக்களித்து என்னை அனுப்பியிருக்கிறார். எனக்கு உரிய இடம் இங்கு வழங்கப்பட வேண்டும். இதுல இருக்கிற ஆட்கள் அவ்வளவு பேரும் இந்த பிரதேசத்தோட நேரடியாக தொடர்பில்லாத ஆட்கள், நீங்கள் உட்பட.
இல்லை, இந்த பிரதேசத்தை அப்படி நீங்கள் சொல்லல.
நான் உங்களை கௌரவப்படுத்துறேன் என்றால் நீங்கள் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட ஒரு ஆள்.
நாங்கள் யார்
ஆனால் இதுல இருக்கிற ஆட்களுக்கு அப்பால் எனக்கு முன்னுரிமை இருக்கின்றதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள்.
இல்லை, என்ற எல்லாருமே பாராளுமன்ற உறுப்பினர்கள். அதுக்கு அடுத்ததாகத்தான் ரூல் உங்களுக்கு அந்த ஹைராக்கியை பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியும்.
இல்லை, ஹைராக்கியில் டிவிஷனல் செக்ரட்டரி எனக்கு கீழே தான் இருக்கு.
பாராளுமன்ற உறுப்பினர் அது
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம், அவருக்கு பக்கத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய உள்ளூராட்சி மன்ற தலைவர் இருக்கிறார். இப்போ நீங்கள் பதவி ஒழுங்கை பார்க்குறீங்களோ அல்லது கட்சியை பார்க்குறீங்களோ?
இல்லை, நாங்கள் பதவி ஒழுங்கைத்தான் பார்க்கணும். ஏன்னு சொன்னால்
பதவி ஒழுங்கு பார்க்குறேன்டா உங்களுக்கு பக்கத்தில் நான் இருக்கோம்.
ஒரு சில உள்ளூராட்சி சபை தலைவர்கள் தாங்களும் வந்து மேடையிலே அமர வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். நாங்கள் பெருந்தன்மையுடன் சம்மதித்தோம். ஏனால் அவர்களுக்கு எவ்வித அருகதையும் இல்லை. இருந்தாலும் அவர் தான் இதில் இருக்க வேண்டும் என்று அடம் பிடித்தபடியால் அவரை நாங்கள் அதில் இருத்தி அவர் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றேன். என்றபடியால் அவர் வந்து இனி தொடர்ந்து வரும் இந்த நிகழ்ச்சிகளுக்கு அவர் வருவதாக இருந்தால் தகுந்த அவருடைய அடையாளத்தை உறுதிப்படுத்தி தகுந்த ஆவணங்களுடன் வந்தால் மட்டுமே அவரை நாங்கள் நம்முடைய இந்த பெரிய ஹெட் டேபிளில் இருக்க விடுவோம். அதை அவருக்கு நாங்கள் விளங்கப்படுத்தி இருக்கின்றோம். ஏனெனில் நாங்கள் ஆரம்பத்திலே இந்த கூட்டத்தை குழப்பியோ சலசலப்போ ஏற்படுத்தியோ இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை குழப்ப விரும்பவில்லை.
உடுவில் பிரதேச செயலகத்தின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் இணைத் தலைவருமான வைத்தியர் எஸ். ஸ்ரீ பவானந்தராஜா தலைமையில் இன்று காலை பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது.
இந்த கலந்துரையாடலில் உடுவில் பிரதேசத்தின் அபிவிருத்தி, குடிநீர், கல்வி, விவசாயம், சுகாதாரம், சுற்றுச்சூழல், வெள்ள நீர் அபாயம், உடுவில் பிரதேசத்தில் அதிகரித்து காணப்படும் போதைப்பொருள் பாவனை போன்ற விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் தேசிய கட்சிகளின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொள்ளவில்லை என்பதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.
பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவினுடைய அனுமதிக்காகவும் சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றன. 93 மில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. தற்போது ஒருங்கிணைப்பு குழுவுடைய தலைவரும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருமான எஸ் ஸ்ரீ பவானந்தராஜா அவர்களை தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் புதிதாக வந்திருக்கின்ற நமது பிரதேச செயலாளர், வந்திருக்கின்ற உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் மற்றும் இந்த திணைக்களத்தின் தலைவர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், கிராம அலுவலர்கள் மற்றும் இந்த வலிகாமம் தெற்கு உடுவில் பிரதேச செயலகத்தோடு சம்பந்தப்பட்ட சகல கிராம உத்தியோகத்தர்கள், உங்களுக்கு தெரியும், இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நமது இந்த பகுதியினுடைய அபிவிருத்திக்காக மட்டுமே இது நடைபெறுகின்றது. இந்த கூட்டத்திலே உங்களது பங்களிப்பை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அத்தோடு மேற்கண் இந்த எமது சிற்று நிறுவனத்தின்படி பிரதேச செயலர் அழைப்பு விடுத்திருக்கின்றார். எனவே அந்த சுற்றுநிரூபத்தை பயன்படுத்தி அல்ல
இந்த இதில் பங்கு பெற்றிருக்கிற இந்த நேம் போர்டு வச்சிருக்கிற ஆட்கள் எல்லாரும் மாவட்டத்தில் வாக்கெடுத்து வாக்கு பெற்று வந்த ஆட்கள் தான். நான் இந்த வலிகாமம் தெற்கு பிரதேச சபையினுடைய உள்ளூராட்சி மன்றத்தினுடைய தலைவர்.
தலைவர் சார்
என்னுடைய பிரதேச மக்கள் எனக்கு வாக்களித்து என்னை அனுப்பியிருக்கார். எனக்கு உரிய இடம் இங்கு வழங்கப்பட வேண்டும். இதில் இருக்கிற ஆட்கள் அவ்வளவு பேரும் இந்த பிரதேசத்தோட நேரடியாக தொடர்பில்லாத ஆட்கள், நீங்கள் உட்பட.
இல்லை, இந்த பிரதேசத்தை அப்படி நீங்கள் சொல்லல என்றால்
நான் உங்களை கௌரவப்படுத்தினேன் என்றால் நீங்கள் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட ஒரு ஆள்.
நாங்கள் யாழ்
ஆனால் இதில் இருக்கிற ஆட்களுக்கு அப்பால் எனக்கு முன்னுரிமை இருக்கின்றதை நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்க
இல்லை என்ற எல்லாருமே பாராளுமன்ற உறுப்பினர்கள். அதுக்கு அடுத்தாகத்தான் ரூல் அந்த ஹைராக்கியை பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியும்.
இல்லை? ஹைராக்கியில் டிவிஷனல் செக்ரட்டரி எனக்கு கீழே தான் இருக்கு.
பாராளுமன்ற உறுப்பினர் அது அவர் செயலாளர்.
புரோட்டோகால். ஆமாம், ஆனால் உண்மையில இதில் சொல்லப்பட
ஆனால் இவையல் தஞ்சலா மந்திரமண்டா இவை எங்க நான் இருக்கிறது?
இல்லை. நீங்கள் தான் அதை யோசிக்கணும், எனக்கு தெரியாது.
அதுக்காண்டி தான் உங்களை முன் வரிசையெல்லாம் போட்டிருக்கிறோம்.
வரிசை சரி.
ஓ
நேற்று இந்த
நாங்கள் அவர் வர அவைகளுக்குரிய இடத்துல போதும்.
நேற்று நுகேகொட ரீஜனல் செக்ரட்டரியில் டிசிசி மீட்டிங் நடந்தது. நுகேகொட அது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம். அவருக்கு பக்கத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய உள்ளூராட்சி மன்ற தலைவர் இருக்கிறார். இப்போ நீங்கள் பதவி ஒழுங்கை பார்க்குறீங்களோ அல்லது கட்சியை பார்க்குறீங்களோ?
இல்லை, நாங்கள் பதவி ஒழுங்கைத்தான் பார்க்கணும். ஏன்னு சொல்லுவோம்,
பதவி ஒழுங்கு பார்க்குறேன்டா உங்களுக்கு பக்கத்தில் நான் இருக்கணும்.
அது வந்து அப்படி இருக்கிறதுக்கு நாங்கள் எங்களோட சட்டத்தில் இல்லை. சரிதானே?
சட்டத்தின்படி பார்க்குறேன்டா இன்றைக்கு ஏடிஎஸ் இந்த குழுவை கூட்டி இருக்கலாது, உங்களுக்கு அதிகாரம் இல்லை.
நீங்கள் இருங்கோ. நாங்கள் அடுத்த முறை இதை பற்றி உங்களுக்கு ஆராய்ஞ்சிட்டு அதுக்கு ஒரு நடவடிக்கை தருவோம்.
டிஎஸ்க்கு தான் அதிகாரம் இருக்கு. நீங்கள் இன்றைக்கு இந்த கூட்டத்தை கூட்டி இது சட்டவிரோதமான கூட்டம்.
சரிதானே? சட்டவிரோதம்னா நீங்கள் சொல்லிட்டு போகலாம். ஏன்னா நாங்கள் இது அபிவிருத்திக்காகத்தான் வந்திருக்கோம். எல்லாரும் சொன்னா நீங்கள் இதில் வந்துருங்க, நான் வந்து உள்ளே இருக்கிறேன். வாங்க.
இல்லை இல்லை இல்லை
நாங்கள் வந்தது அபிவிருத்தியை செய்கிறதுக்கு ஒழிய கட்சி ரீதியாக இவ்வளவு முரண்பாடுகளும் நடக்கிறதுக்கு அல்ல.
இல்லை, நானும் அபிவிருத்தி சம்பந்தமாக தான் கதைக்க வந்திருக்கிறேன்.
சரிதான், சரிதான்.
நான் இந்த இடத்துல இருந்து வெளியில போக மாட்டேன். ஏன்னா என்ன இந்த பிரதேச அபிவிருத்தியை கூட்டி எனக்கு தெரியாது.
நீங்கள் வேண்டாம், நீங்கள் வந்துருங்க. இதில் வந்திருக்க போறீங்க. நாங்கள் பதவிகளுக்கு ஆசைப்படையல. சரியா?
தென்னிலங்கையில ஒரு சட்டம், வடக்கு மாகாணத்தில் ஒரு சட்டமா இருக்கும்.
சரியா? சட்டம் இது சேர்க்குலரை தான் நான் பார்க்கறது ஒழிய நீங்கள் எங்கே இருக்கிறீங்களா எங்கே நீங்கள் இதில் இருக்க போறீங்க விரும்புறீங்கன்னா வந்து இருங்க.
தென்னிலங்கையில ஒரு சட்டம், வடக்கு மாகாணத்தில் ஒரு சட்டமா இருக்கும்.
நானே கூட்டி தான் நான் வெளியே இருக்கிறேன்.
இல்ல இல்ல இல்ல, நாங்கள் உங்களோட விஷயத்தை இல்ல, உங்களுக்கு இந்த விஷயம் தெரியணும்ன்றதை
ஏன் சொல்லுங்க, இது நாங்கள் வந்து மக்களுக்காண்டி. சரிதானே?
இந்த
தெரியப்படுத்தினேன்.
சரி, தெரியப்படுத்தி.
விஷயம் இதில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிய வேணும்,
சரி, எங்களுக்கு தெரியும். நான்லாம் படிச்சு தான் வந்திருக்கிறோம், எங்களுக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும்.
சேக்குலரை பார்த்தா வந்திருக்கிறோம்.
ஜனாதிபதிக்கு அடுத்ததாக அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லியிருக்கிற பிரதான நிறைவேற்று அலுவலர் சேர்மன். இதில் யாராவது எக்ஸிக்யூட்டிவ் பவர் யார்கள் இருக்கணுமா சொல்லுங்க பாப்போம்.
சரி,
யார் இருக்கணும்? நீங்கள் ஏன் எங்களுக்குரிய இடத்தை தர மறக்கிறீர்கள்?
நான் மறைக்க இல்லை. அதனால வந்துருங்கன்னு அடிச்சு சொல்கிறேன். வாங்க வந்துருங்க, இங்கே வாங்க, உதவி செய்யறடா வாங்க. நாங்கள் மக்களுக்காண்டி தான் கேட்கிறோம். நாங்கள் இதில் வந்து பதவியை பார்க்க விரும்பல.
நல்லது, thank you thank you, நன்றி.
சரி, ரைட். நாங்கள் எங்களை கூட்டத்தை ஆரம்பிப்போம்.
நான் வாரேன் உங்களுக்கு பக்கத்தில், உங்களுக்கு பக்கத்தில்.
வந்துருங்க. கேட்டதன் பிரகாரம் வந்துருங்க.
இல்ல இல்ல, அப்படி சொல்ல நீங்க போட்ட போட்டால இருக்கியல்.
கேட்டதன் பிரகாரம் தான் வந்துருங்க. மக்களுக்கு சேவை செய்ய வந்துறாங்க. எங்கேயாவது இருக்கிறதுல பற்றி பிரச்சனை இல்லை. நீங்கள் இங்கே இருக்கலாம். சரி சரி, இல்லாட்டி நடத்த போகிறோம்னா சரி, நடத்துறீங்க. வாங்க, நடத்துங்க. என்ன கூட்டத்தை நடத்துங்க.
கௌரவ இணைத்தலைவர், மன்னிக்கணும், கௌரவ ஒருங்கிணைப்பு குழு தலைவர், கௌரவ பாராளுமன்ற, இன்றைக்கு இந்த கூட்டத்தை நடத்த வேண்டிய பிரதேச செயலாளர். நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு புதிய பிரதேச செயலாளரையே இந்த பாப்புலேஷன் கூடின, அதாவது வடக்கு மாகாணத்தில் மூன்றாவது பாப்புலேஷன் கூடின இடம் இது. உங்களுக்கு இன்றைக்கு நியமிக்க இல்லாம உதவி பிரதேச செயலாளரை வச்சு தான் இந்த கூட்டத்தை நடத்துறீங்க. அதை விளங்கிக் கொள்ளும்.
சரி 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 சரி. அப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். முதலாவதாக நாங்கள் என்னென்னா, எங்களுக்கு கட்சி பேதம் இல்லை. எங்களுக்கு தேவை எங்களோட இந்த இடத்தை அபிவிருத்தி செய்கிறது. எனவே அவரை நாங்கள் வரவேற்றுக்கொண்டு அவற்றை கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு
தொடர்ந்து பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெறுவதற்கு முன்னர் நிறுவனங்கள், அமைப்புகள் மற்றும் பொதுமக்களினால் கூட்டத்தில் அதற்கான தீர்வுகளை முன்வைப்பதற்கு இலகுவாக இருக்கும் எனவும் அடுத்த பிரதேச செயலர் பிரிவில இந்த குடும்பங்களுக்கு அதிபருக்கு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. மற்ற தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையின் குடிநீர் பரிசோதனை அறிக்கை 2023ஆம் ஆண்டுக்குரியதாக இருக்கின்றன. மீண்டும் இவ்வருடம் குடிநீர் தலைவரால் கேட்டுக்கொள்ளப்பட்டது. மற்றது இந்த பவர் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த சர்வீஸ் ஸ்டேஷனாலையும் அந்த 5 கிணறுகளின் நீர்கள் பரிசோதனைக்கு உட்படுத்த தலைவரால் கேட்டுக்கொள்ளப்பட்டது. மற்றது கிராம மட்ட அமைப்புகளால் அன்னங்கை காரைக்கால் சிவன் கோயிலுக்கு பின்புறமாக உள்ள பிரதேசத்தில் குப்பைகள் போடப்பட்டு எரிக்கப்பட்டு.
A198 பிரிவில் ஐயனார் இளைஞர் கழகம் ஒன்று மட்டும்தான் இருக்குது. ஆனால் இவை அந்த காந்திய மன்றம் என்று சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணின ஒரு அமைப்பு ஸ்போர்ட்ஸ் கிளப்பை இருக்கவே அவை அதில் ஒரு இளைஞர் கழகத்தை தொடங்குறதுக்கு முயற்சி செய்யுமே. ஆனால் அரச சுற்று நிருபத்தின்படி ஒரு கிராம சேவகர் பிரிவில் ஒரு இளைஞர் கழகம் தான் இயங்கலாம்னு இருக்குது. நீங்கள் இதை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு கொண்டு சென்று ஒரு கிராம சேவகர் பிரிவில் 2 கழகம் தொடங்கலாம் என்ற ஒரு சுற்று நிருபம் இதை வாபஸ் பெற்று திருப்பி ஒன்றை தொடங்கினா 2 இளைஞர் கழகத்தை தொடங்கலாம். ஆனால் இளைஞர் கழகம் என்று J198 4 கழகம் இயங்குது. ரிஜிஸ்டர் பண்ணின ஒன்று தான். சுன்னாகம் புனித அந்தோணியார் இளைஞர் கழகம் என்று இயங்குது, காந்திய மன்ற இளைஞர் கழகம் என்று ஒன்று இயங்குது, ஐயனார் இளைஞர் கழகம் என்று ஒன்று இயங்குது, சூளான வைரவர் என்று சொல்லி ஒரு அதில் ஒரு இளைஞர் கழகம் இயங்குது. ஆனால் ஒன்றும் பதிவில்லை. பதிவு செய்யப்பட்டது ஒரு இளைஞர் கழகம், ஐயனார் இளைஞர் கழகம். அப்போ அந்த மிச்ச 3 கழகங்களும் இயங்கணும் என்று சொன்னால் நீங்கள் அந்த சுற்று நிருபத்தை வாபஸ் பெற்று திருப்பி இயங்கலாம் என்ற ஒரு சுற்று நிருபத்தை 4 இயங்கலாமோ அந்த ஒன்றை கொண்டு வந்தால் தான் அதை செய்யலாம். ஆனால் அதை என்னென்னு சொன்னால் அந்த நான் அந்த இளைஞர் கழகம் நாளோடையும் கதைச்சிருக்கிறேன். அவை அந்த சேர்ந்து இயங்குறதுக்கு ஒருத்தரும் தயாராக இல்லை.
இதுல.
முற்றாக இல்லாத விஷயம். இது ஐபிகேன்ற பிரச்சனை. ஐபிகேன்ற பிரச்சனை யாருக்காக? இலங்கை அரசாங்கத்தை காப்பாற்ற வந்த ஒரு இராணுவ படை. அந்த இராணுவ படையினால் கொண்டு வரப்பட்ட பாத்தினியத்தை இலங்கை இராணுவம் தான் அழிக்கும்.
சுற்றுருவம் எடுத்துத்தான் நான் இருக்க விடுவோம். அதையும் சொல்கிறோம். இல்லை, இது ஒரு பிள்ளையான உதாரணமாக இருக்கக்கூடாது மற்ற இடங்களுக்கும். என்றபடியால் நீங்கள் உங்களால் முடிஞ்சால் அதை எடுத்துக்கொண்டு வந்து தாங்க, நாங்கள் அதை உங்களை இருக்க விடுவோம். நீங்கள் கேட்டபடியால் இருக்க விட்டாங்க. எங்களுக்கு எல்லாம் பேர் யாரும் நாங்கள் மக்கள் சபைக்கு வந்த நாங்கள் அதை நீங்கள் கொண்டு வரணும். அதோட இவர்கள் அதுக்கு பொறுப்பில்லை என்று சொல்லப்பட்ட இவர்கள் மக்களால் செய்யப்பட்ட யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர். அப்போ அவர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேணும். அவர் வராதுக்கு நாங்கள் தகுந்த அழைப்பை அனுப்பினாங்களே, வரையில்லை. அடுத்தவரை வரையில்லை என்று சொன்னால் அந்த இடங்கள் நாங்கள் வேறு இடங்களுக்கு மாற்றுவோம்.
சரிதான்.
கௌரவ ஒருங்கிணைப்பு குழு தலைவருக்கு ஒரு நிமிஷம் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, கடந்த இது ஒரு 2 கிழமை முன்னால் நீங்கள் இங்கே ஒரு நடமாடும் சேவை ஒன்றை நடாத்தினீங்க. அதாவது உடுவில் பிரதேச செயலகம், தெல்லிப்பளை பிரதேச செயலகம், சங்கான பிரதேச செயலகம் மூன்று இணைஞ்சு நடாத்தினீங்க. ஆனா இந்த பிரதேசத்துக்குரிய முதல் குடிமகன் தவிசாளர், அதாவது மக்களால் தெரிவு செய்யப்பட்ட முதல் குடிமகன் தவிசாளர், அவருக்குரிய முறையில் நீங்கள் அழைப்பை கொடுக்கல, இன்விடேஷன் கொடுக்கல. நீங்கள் அழைக்க வேண்டிய பிரதேச சபையின் டிராக்டர் விடிய வந்து ஏற்றி துப்புரவாக்குது, பிரதேச சபை முழு வேலையும் இங்க செய்யுது. ஆனா அவைய கூப்பிடக்கூடாதுன்றதெல்லாம் குறியா இருந்திருக்கு.
சரி, அது ஒருங்கிணைப்பு
இதை கருத்துல வச்சுக்கோ. நீங்கள் இருக்க விடுறதுக்கு அந்த கதையை சொல்றீங்க, இதையும் நீங்க விளங்கிக் கொள்ளுங்க.
ரைட். அடுத்த முறை
மற்றது நான் சொன்னது அவரை பற்றி யார் இப்ப இது பிரதேச செயலாளரை பற்றி சொல்ல, நீங்கள் அவர் என்றாலும் அவருக்கு நிரந்தர நியமனத்தை கொடுத்து இங்க நியமிங்க, ஒரு ஆள் பெர்மனண்டா ஒரு ஆளை நியமிங்கோடு தான் கேட்கிறோம்.
இல்லை, நிரந்தர அது நான் நியமிப்போம். அது ஆள் தகுந்த ஆள் வரைக்கும் தான்
Sir, excuse me sir.
இல்ல நியமிப்போம்னா உங்களுக்கு ஏற்றாள் வரணுமோ அல்லது நியமிக்கலாமோ?
நியமிக்கணும். ஏனென்றால் உங்களுக்கு அரசாங்க அதிகாரியே ஒரு வருஷமா தற்காலிகமாக தான் வச்சிருந்தனால ஆள் இல்லாதபடியால் சரிதானே. அப்ப பிரதேச செயலாளரும் தகுந்த ஆள் வந்து நாங்கள் ஈகோடின்படி தான் நியமிக்க வேணும் என்றபடியால் அதை நான் நியமிப்பேன். அதுக்காண்டி அவருக்கு தகுதி இல்லை என்று சொல்லி சொன்ன நீங்கள் சொன்ன தகுதி இல்லை அப்படி சொல்லி இல்லை.
Sir, excuse me sir.
யார் இந்த பதவியில் இருக்கிறோமோ அவருக்குரிய மரியாதை கொடுத்தான் ஆக வேணும். சரிதானே? தற்காலிகம் அது ஒன்றும் இல்லை.
Sir, excuse me sir.
நீங்கள் கதைக்கணும்.
Excuse me sir.
அடுத்த முறையும் நாங்கள் இது தொடர்பாக ஒரு நீங்கள் அடுத்த முறை நீங்கள் வரணும்னு சொன்னால் நீங்கள் இணைத்தலைவர் என்ற ஒரு பதவியோடு வந்தால் தான் நான் இதில் இருக்க விட முடியும். இல்லாட்டி விட மாட்டேன்.
Sir, excuse me sir. Excuse me sir. Sir, தயவுசெய்து பிரிவை பற்றி நாம் 206வது கொழும்பு பிரிவு பிரிசினிகா ஜிஎஸ் அவர்கள் ஒரு கருத்தை முன்வைச்சவர். ஒன்றாவது சார், சுன்னாகம் போலீஸில் தமிழ் மொழி மூலமாக வேலை செய்வதற்கு பெண்கள் பிரிவு ஒன்று இருக்குது. அது சம்பந்தமாக இங்குள்ள அனைவருக்கும் தெரியும். அதே போல் சுன்னாகம் போலீஸில் ஏதோ ஒரு தகவலை சொன்னால் சில நேரத்தில் நாங்கள் போய் நாங்கள் தேடினால் எங்களுக்கு கிடைப்பதில்லை. ஆனாலும் அந்த ஏரியாவில் உள்ளவங்களுக்கு அது நல்லா தெரியும். ஆனால் போலீஸ் போய்த்து சில இடத்துல உதவி கேட்டால் அதை சொல்ல போகல, தகவலை தாராங்க. நாங்கள் போய் கேட்டால் அவங்க எங்களுக்கு மாற்றி தான் சொல்கிறாங்க. அதே சந்தர்ப்பத்தில் சுன்னாகம் போலீஸில் நாங்கள் எடுத்து பார்த்தால் தமிழ் பேசக்கூடிய தமிழ் அதிகாரிகள் 17 பேர் நிற்கிறாங்க. இதில் 17 பேரில் 7 பேர் வந்து கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவங்க. அப்போ 10 பேர் நிற்கிறாங்க இந்த யாழ்ப்பாண பிரதேசம் வடமாகாணத்தை சேர்ந்தவங்க. இந்த 10 பேரை வச்சா அவங்க 5 பேர் லீவில் போவாங்க. அந்த 5 பேர் தான் இருக்கிறாங்க. இந்த 5 பேரும் அந்த 7 பேரையும் வச்சு தான் நாங்கள் எல்லா எங்களோட டியூட்டியையும் செய்ய வேண்டியது. அதே போல் அவ இங்கே இந்த அந்த ஜிஎஸ் அவ வந்து அம்மா வந்து எங்களுக்கு ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தவர். இங்கே 29 கிராம சேவை பிரிவு இருக்குதுங்களே, அந்த 21 கிராம சேவை பிரிவில் உள்ள ஜிஎஸ் மாரில் அவ தவிர எங்களோட வேலை செய்யலான்னு சொல்லி ஒரு ஜிஎஸ்க்கு சரி ஒழும்பி சொன்னால் நான் அதை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறேன்.
இல்லை, நான் இதுக்காக தான் நான் பொதுமக்கள் பாதுகாப்பு குழு இதில் அமைக்க இருக்கிறோம்.
நிச்சயமா.
அதுக்கு பிறகு எடுத்த நடவடிக்கை நாங்கள் பார்ப்போம்.
Please thank you, sir.
இன்றைய தினம் இந்த உடுவில் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இது எனக்கு மூன்றாவது தடவையாக நடைபெறும் இந்த கூட்டத்தில் நாங்கள் முதலில் நமது கூட்டத்தை ஆரம்பித்த பொழுது ஒரு சில உள்ளூராட்சி சபை தலைவர்கள் தாங்களும் வந்து மேடையிலே அமர வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். நாங்கள் பெருந்தன்மையுடன் சம்மதித்தோம். ஏனால் அவர்களுக்கு எவ்வித அருகதையும் இல்லை. இருந்தாலும் அவர் தான் இதில் இருக்க வேண்டும் என்று அடம் பிடித்தபடியால் அவரை நாங்கள் அதில் இருத்தி அவர் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றேன். என்றபடியால் அவர் வந்து இனி தொடர்ந்து வரும் இந்த நிகழ்ச்சிகளுக்கு அவர் வருவதாக இருந்தால் தகுந்த அவருடைய அடையாளத்தை உறுதிப்படுத்தி தகுந்த ஆவணங்களுடன் வந்தால் மட்டுமே அவரை நாங்கள் நம்முடைய இந்த பெரிய ஹெட் டேபிளில் இருக்க விடுவோம். அதை அவருக்கு நாங்கள் விளங்கப்படுத்தி இருக்கின்றோம். ஏனெனில் நாங்கள் ஆரம்பத்திலே இந்த கூட்டத்தை குழப்பியோ சலசலப்போ ஏற்படுத்தியோ இந்த ஒருங்கிணைப்பு குழுவோட கூட்டத்தை குழப்ப விரும்பவில்லை. எனவே அது தொடர்பாக அவர்களுக்கு தகுந்த அறிவுறுத்தல்கள் நான் வழங்கியிருக்கின்றேன். எனவே அடுத்த முறை அவர்கள் அதனுடன் வந்து ஒழுங்காக நடப்பார்கள் நினைக்கின்றேன். இந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்திலே 87 திட்டங்களுக்காக நாங்கள் 97 மில்லியன் ரூபா செலவான திட்டங்களை முன்வைத்திருந்து அதில் 23 மில்லியன் ரூபா செலவு செய்யப்பட்டு விட்டது. மிகுதி நாங்கள் விரைவில் அடுத்த இதுக்கு தொடர்ந்து மக்கள் சேவைக்காக நாங்கள் அதை செய்வோம். அத்துடன் இந்த பகுதியில் இருந்த முக்கியமான பிரச்சனையான திண்ம கழிவகற்றல் பிரச்சனை, அதாவது இணுவில் பகுதியில் கழிவு கொட்டப்படுவதை நிறுத்தி இருக்கின்றோம். அடுத்ததாக கந்தரோடை குளம் புனரமைக்கும் வேலைகளும் ஆரம்பமாகி இருக்கின்றது. எனவே அவற்றை நாங்கள் செய்து முடித்திருக்கின்றோம். மற்றும்படியாக இந்த கூட்டம் சுமூகமாக முறையிலே நடைபெற்றது. அதற்காக பிரதேச செயலருக்கும் ஏனையருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.